பதிமூணு வயசுல ஹார்மோன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பசங்களுக்கும் பதிமூணு வயசுல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவனுக்கும் ஒரு பிள்ளையை பார்த்தா நல்லா இருக்குன்னு தோணும், இந்த பிள்ளைக்கும் அவனை பார்த்தா நல்லா இருக்குன்னு தோணும். தோணலைன்னா தான் ஏதோ பிரச்சனை, டாக்டரை பார்க்கணும்னு அர்த்தம். தோணும் தான், பார்க்கணும்னு தோணும் தான், பார்ப்பாங்க தான், பேசுவாங்க தான், ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணுவாங்க தான். ஹார்மோன்கள் அப்படித்தான் சொல்லும். அடுத்து ஹார்மோன் சொல்லும் ஃபோன் நம்பர் ஷேர் பண்ண சொல்லி, அதுல ஹாய் டியர் அப்படி ஏதாவது ஒரு செய்தி வந்துட்டா போதும், நின்ற இடத்துல இருந்து அப்படியே பறந்து கொண்டிருப்பாங்க. அதுல கட்டில படுத்து கொண்டிருந்து ஹாய் டியர் மாதிரி ஏதாவது செய்தி வந்துருச்சுன்னா கட்டிலோடு பறந்து கொண்டிருப்பார்கள், அப்படியே பறப்பாங்க. அதுல ஏதாவது குரல் வந்து பேசி அந்த குரல் கேட்டுருச்சுன்னா ஏஆர் ரகுமான் இளையராஜா வாய்ஸ் எல்லாம் என்னங்க வாய்ஸ், அடாடாடாடாடா அப்பா அவ்வளவு ஒரு தேவாமிருதம். இந்த பிள்ளைக்கும் அப்படிதான் இருக்கும், அவனுக்கும் அப்படிதான் இருக்கும். எங்கேயாவது நேர்ல பார்த்துட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஈன் இழுத்து கொண்டு சிரித்து கொண்டார்கள்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா நடக்கும்? பின்னாடி அப்படியே டம் டம் டம்னு ஐநூறு சீரியல் பல்ப் எரியும். எட்டு பேர் வயலின் வாசித்துக் கொண்டிருப்பார்கள், டான் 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 வயலின் வாசித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படியே ஒரு ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கும். எங்க இருந்தா அதை பிடிச்சு விடுறாங்கன்னு தெரியல, இல்ல கிராபிக்ஸான்னு தெரியல. அப்படியே ஓட்டு வீடாதான் இருக்கும். மேல பார்த்தா ஒரு ஆயிரம் ரோஜா பூக்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கும். எப்ப நேருக்கு நேர் பார்த்து ஈன் இழுத்து கொண்டு பேசி கொண்டிருக்கும் போதெல்லாம் தோணும். அடுத்து எங்கேயாவது போய் காஃபி குடிச்சிட்டு வருமா, எங்கேயாவது போவோமா, எங்கேயாவது சினிமாவுக்கு போவோமா, எங்கேயாவது சுத்துவோமா, முகத்துல வந்து முகமே தெரியாம கண்ணை மட்டும் விட்டுட்டு முழுசும் துப்பட்டால கட்டிட்டு சுத்துவோமா, அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. நான் கார் எடுத்துட்டு வரேன், ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வந்துரு அப்படின்ட்டு. இவ எல்லார்ட்டையும் சொல்லிட்டு ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி ஏமாத்திட்டு, அம்மாவை ஏமாத்திட்டு, அப்பாவை ஏமாத்திட்டு, ஃப்ரெண்ட்ஸை ஏமாத்திட்டு, டீச்சர்ஸ் ஏமாத்திட்டு, காலேஜ் ஏமாத்திட்டு, ஹாஸ்டல் ஏமாத்திட்டு, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிருவா. அவன் ஒரு கார் எடுத்துட்டு வந்திருப்பான். நம்ம லவர் கூட தானே போறோம், நம்ம செல்லக்குட்டி கூட தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி மகிழ்ச்சியா எல்லாரையும் ஏமாத்திட்டோம்ப்பா அப்படின்னு ஏறி போவா. அங்க அவன் ஒரு வீட்டுக்கு கூட்டு போயிருப்பான். அந்த வீட்டுல இருபது பேர் இருக்கானுங்க. பொள்ளாச்சியில் நடந்தது இதுதான் தோழிகளே. ஒரு வீடியோ கேமரா வச்சிருக்கான். இருபத்தோரு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய சீரழிச்சு அதை வீடியோவா எடுத்து அவங்க அம்மா அப்பாக்கு திருப்பி அனுப்பி, இவ்வளவு பணம் இவ்வளவு நகை கொடுக்கலன்னா இன்டர்நெட்ல ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி அவன் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆனான். அந்த தருதலைகள் நாலு பேர். அவனுங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நீ வாழ்ந்தா வாழு, செத்தாச்சா, கைது பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ. அந்த நாலு பேரை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்ன கர்ச்சிப்புல வந்து மயக்க மருந்த கொட்டி மூக்குல வச்சு அப்படியே உங்களை கடத்திட்டு போனாங்களா? இல்ல, தானாக ஏறி போனாங்க. ஏன் ஏமாந்தீங்க? ஏன் ஏமாந்தீங்க? ஏமாறுறதுக்கான காலகட்டமா இந்த பள்ளி கல்லூரி வயது? ஏன் போனீங்க ஏமாத்திட்டு? ஏன் போன் நம்பர் ஷேர் பண்ணீங்க? எதுக்கு அன்டைம்ல மெசேஜ் வந்துச்சு? எதுக்கு அன்டைம்ல இங்க இருந்து மெசேஜ் போனுச்சு? இதுல என்ன மயக்கம்? பதிமூணு வயசுல ஹார்மோன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், கருப்பை தயாராயிருச்சுன்னு என்ன அர்த்தம்? அதோட டெட் எண்ட் என்ன? அந்த ஹார்மோன்களோட ஒட்டுமொத்த வேலையுமே இதுதான். அந்த ஹார்மோன்கள் இப்படித்தான் வேலை செய்யும், இதைத்தான் செய்ய சொல்லும், எதிர்பாலின ஈர்ப்பை நோக்கி ஓட சொல்லும். அதோட டெட் எண்ட் எக்ஸ்ட்ரீம் எண்ட் என்ன? ஒரு குழந்தையை பெத்தெடுக்கணும், அவ்வளவுதான். நாயும் தான் குட்டி போடுது, பன்னியும் தான் குட்டி போடுது. நமக்கு என்ன அவசரம்? லட்சியம் இருக்கு, ஓடி ஆக வேண்டிய லட்சியம் இருக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும். என்ன அவசரம்? யார் பதில் சொல்றது இப்ப அந்த பிள்ளையோட அலறலுக்கு?
தெளிவாக சொல்றேன் பிள்ளைகளே, நல்லா மனசுல வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஆண் பிள்ளையும் நம்பி அவன் தோளுக்காக ஏங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு மிகப்பெரிய கனவும் லட்சியமும் இருக்கு. பெண்மை பேராற்றல்ங்கிற மிகப்பெரிய ஆற்றல் இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கு. அதை நோக்கி ஓடுங்க. இருபத்தி மூணு வயசுல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துக்கு வந்து நில்லுங்க. ஐயோ எனக்கு இதுக்கு முன்னாடி இவ்வளவு குழப்பம் இருந்துச்சு, இதெல்லாம் கேட்ட பிறகு இதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா அவன் என்னை பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான், இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, எனக்கு குழப்பமா இருக்கு, பயமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த நொடி அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுல இன்னைக்கு நாரை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டு இருக்கீங்க, இங்க வாளி வாளியாக ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கு, அவ கத்தி கொண்டிருக்கா உயிர் போராட்டத்துல. அந்த காட்சியை கண்ணு முன்னாடி ஒரு பத்து முறை கற்பனை செஞ்சு பாருங்க. பத்து முறை கழிச்சு திரும்பி கண்ணை திறந்து பாத்தீங்கன்னா இருட்டு அறைக்குள்ள இருந்தாலும் உங்க வாழ்க்கை வெளிச்சமா தெரியும். எவ்வளவு பெரிய பேரழகனோட முகமா இருந்தாலும் கரைஞ்சு அடிச்சு ஓடிரும் வெளியே. அதன் பிறகு உங்க லட்சியத்துல கவனத்தை செலுத்துங்க, நல்லா படிங்க. கல்லூரி போல பள்ளி போல மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய ஒரு களம் உங்க வாழ்நாள்ல இனி கிடைக்காது. உங்க வாழ்நாள்ல கிடைக்கவே கிடைக்காது. அதை மகிழ்ச்சியோட இருந்து ஜம்முன்னு ஹாப்பியா இருங்க. இதெல்லாம் பயிற்சி செஞ்சுட்டு வந்த பிறகும் எவனாச்சும் வந்து இல்ல நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, செத்து போறேன்னு சொன்னா யோசிக்காம சொல்லுங்க ஆல் the best. நல்லா செத்துட்டு அப்புறம் பிறந்து வாங்க, ஒன்னும் இங்க குறைய போறது இல்ல. ஆல் the best, ஹாப்பியா சொல்லிட்டு வந்துகிட்டே இருங்க.